காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து மீனவ பெண்கள் தலையில் அடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட கேட்கலாம். அந்தோணிராஜ், வணக்கம். மீனவ பெண்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
காரைக்காலை அடுத்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தவேல் என்பதற்கு சொந்தமான படகில் பாத்தீங்கன்னா காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மாணிக்கவேல், தினேஷ் உள்ளிட்ட நாகை, மயிலாடுதுறையைச் சேர்ந்த ஆகிய 13 மீனவர்கள் பாத்தீங்கன்னா வழக்கம் போல விசைப்படகில் கோடிக்கரை தென்கிழக்கே வந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்க வந்து இலங்கை கடற்படையினை முல்லைத்தீவு கடற்பரப்பு எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி
யோகா ஆரோக்கியத்தை மட்டும் இல்ல வருமானத்தையும் கொடுக்குது. இங்க ஒருத்தர் யோகா கிளாஸ் நடத்தி வருஷத்துக்கு 15 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மீனவர்கள் விசைப்படகை சுற்றி வளைத்தனர். அப்போது மீனவர்கள் பதறி அடித்து செல்லும் போது மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. படகில் இருந்த 13 மீனவர்களும் இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். இந்த துப்பாக்கி சூட்டில் பாத்தீங்கன்னா இரு மீனவர்கள் படுகாயம் அடைந்ததாக கூறப்படுகிறது. படுகாயம் அடைந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மீனவர்கள் விசைப்படையும் பறிமுதல் செய்து மற்ற மீனவர்களையும் இலங்கை காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி படகுடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் பாத்தீங்கன்னா காரைக்கால் மீனவர்கள் கிராமத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த மீனவ பெண்கள் ஒன்று கூடி மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதை கண்டித்தும் மீனவர்களையும் படகையும் விடுவிக்குமாறு ஒப்பாரி வைத்து கண்ணீர் மல்க மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பெண்கள் உரிய தீர்வு காணாவிட்டால் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று பெண்கள் கதறி அழுது வருவது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. தற்போது மீனவர்கள் மீது பாத்தீங்கன்னா இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது பாத்தீங்கன்னா காரைக்கால் தமிழக மீனவர்களிடம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.